Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் முப்பது அடிக்கு முப்பத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நமக்கு மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்கில் ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி மேலே போகிற மாதிரி வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சவுத் சைடு தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹால்லேருந்தே வந்து இந்த இடத்துல கிச்சன் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து கிச்சன் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்போவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் இது சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இது வந்து three BHK அப்படிங்கிறனால நம்ம மூணு பெட்ரூம் வந்து இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை விட்டுயே வந்து நம்ம சல மூலையிலையும் ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இன்னொரு காமன் டாய்லெட்டும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ இதோட டைமென்ஷனில் பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு கார் வந்து நிறுத்துகிற மாதிரி நீட்டாக ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலு. ஸோ ஹாலோட டைமென்ஷன் தான் வந்து ரொம்ப பெருசு. ஸோ இருபது அடி ஆறு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்ட்டு தான் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இல்லைன்னா வந்து நம்ம டைனிங் கூட தனியாக வந்து கொடுத்துருக்க முடியும். அடுத்தது வந்து கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ ஏழு அடி வைக்கக்கூடாது, அதனால ஏழு அடி எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இது வந்து எட்டு அடிக்கு சேர்ந்துடும். அடுத்தது பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூமும் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூமும் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட் அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ பார்க்கிங்க்கு படிக்கடியில் வந்து படிக்கு மேலே வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு வந்து இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், காமன் டாய்லெட்டுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், அட்டாச்சு டாய்லெட்டுக்கு நார்த் சைடில் ஒரு வென்டிலேட்டரும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு செகண்டரி பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ரெண்டு விண்டோஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு சைட்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோவும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோவும், சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.